இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது, சில முட்டைகள் வந்து கை தவறி உடஞ்சிரும் அடை வைக்கிறதுக்கு முன்னாடி, இல்லைன்னா கிராக் விழுந்துடும். அந்த முட்டை அப்படி கிராக் விழுந்த முட்டைகளை வந்து அடை வைக்க முடியுமா? அப்படி அடை வச்சா குஞ்சு பொரிக்குமா? அதை பற்றி தான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கிராக் வந்து ரொம்பவே பெரிதாக இல்லாத அளவுக்கு சின்ன கிராக் இருந்துச்சுன்னா அந்த முட்டையை அடை வச்சா கண்டிப்பாக குஞ்சு பொரிக்கும். ஆனால் அதுக்கு சில வழிமுறைகளை நீங்கள் பயன்படுத்தி ஆகணும். பாருங்கள், இந்த முட்டையில் உள்ளே வந்து கிராக் தெரியுது. மேலே வந்து பேக்கிங் டேப்பை கட் பண்ணி நான் ஒட்டிட்டேன். இருந்தாலும் கிராக் வந்து தெரியுது உங்களுக்கு, பாருங்கள் விசிபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிராக் விழுந்திருக்கு. இதே மாதிரி கிராக் விழுந்த நிறைய முட்டைகளை நான் இதே மெத்தடை பயன்படுத்தி அடை வச்சு பொறிக்க வச்சுருக்கேன், பொரிச்சிருக்கு. ஒரு சில முட்டைகள் மட்டும் பொரிக்காமல் போயிருக்கு. அதுக்கு வந்து காரணம், பெரிய கிராக்காக இருக்க பட்சத்தில் வந்து முட்டை பொரிக்காது. பட் சின்ன கிராக்காக இருந்த பட்சத்தில் வந்து முட்டை பொரிச்சிடும். இது எப்படின்னா, நம்ம அடை வைக்கும் போது கோழி வந்து தட்டி விடுறதுனால சின்ன சின்ன கிராக் வரும். இல்லைன்னா கோழி முட்டை வைக்கும் போது நம்ம எடுத்து வைக்கிறதுலையும் கை தவறும் போது சின்ன கிராக் வர வாய்ப்பு இருக்குது. பெரிய கிராக் வரும்போது அது ரொம்ப கஷ்டம், முட்டையை ரெடி பண்ணுறது கஷ்டம். பட் சின்ன கிராக் இருந்தால் இந்த மாதிரி ஒரு டேப் வாங்கி கரெக்டாக சுற்றிடணும். அதாவது ஏர் உள்ளே போகாத மாதிரி நீங்கள் சுற்றிடணும். நீங்கள் முட்டையை எந்தெந்த முட்டைக்கு வந்து டேப் அடிக்க முடியும்னா, முட்டையை நீங்கள் நல்லா பார்க்கணும். அந்த முட்டைக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஒயிட் கலர் லேயர் இருக்கும். அந்த லேயர் மட்டும் உடையாமல் இருந்தால் போதும், நீங்கள் டேப் அடிக்கலாம். லேயர் உடஞ்சி லிக்விட் வந்து கசிஞ்சிட்டு இருக்குன்னா அதை டேப் அடித்தாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி முட்டைகளை நீங்கள் தேர்வு பண்ணி கிராக் இருந்த முட்டைகளை அது மேலே வந்து செல்லோ டேப் அடித்து, இல்லைன்னா வந்து இந்த பேக்கிங் டேப் அடிச்சுட்டு அடை வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த கோழியோட முட்டை வந்து பொரிக்கும். ஏன்னா இது வந்து என்னோடய கிளிமூக்கு கோழியோட ஒரு முட்டை தான். இது ஒரு நல்ல கோழியோட முட்டை. ஸோ நல்ல கோழி, நல்ல தரமான குஞ்சு உருவாகும். ஸோ அதனால் நான் இதை பேக்கிங் டேப்பை அடித்து அடை வச்சுருக்கேன். இப்போ அடை வச்சு ஒரு மூணு நாள் நாலு நாள் செக் பண்ணி பார்த்துருக்கேன், முட்டையில் கரு இருக்குது. ஸோ அந்த மாதிரி உங்கள் கோழியோட முட்டை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஏதாவது ஃபால்ட்டு வந்து உடஞ்சி கிராக் விழுந்து இருந்துச்சுன்னா அதை டேப் பண்ண முடியுமான்னு பாருங்கள். பண்ண முடிஞ்சுன்னா பண்ணி வைங்க, கண்டிப்பாக பொரிச்சிடும். ஏன்னா இது ஒரு சிலருக்கு தெரியாது, தெரியாதனால அவங்க வந்து இதெல்லாம் செய்யாமல் இருப்பாங்க. பட் தெரிஞ்சிச்சுன்னா நீங்களும் செஞ்சுக்கலாம்ல. அதுக்கு தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ்கள் நான் நம்ம சேனலில் பதிவு பண்ணிட்டு வரேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக போய் பாருங்கள். சேனல் வீடியோ பார்க்கும்போது இது வரைக்கும் போட்டிருக்க எல்லா வீடியோலையும் இப்போ இன்ஃபர்மேஷன் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவைன்னா உள்ளே போய் சேனலுக்குள்ளே போய் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். இல்லைன்னா வந்து அதில் சேனல்ஸில் நான் அப்லோட் பண்ண மொத்த வீடியோவோட லிஸ்ட் இருக்கும். அந்த லிஸ்ட்டை எடுத்து போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா நம்ம சேனலில் பிரகாஷ் இன்டகிரேட்டட் ஃபார்ம்னு சொல்லி யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா நம்ம சேனலோட வீடியோஸ் ஃபுல்லாமே வந்துடும். அப்படி நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனல் வீடியோ ச லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நிறைய நண்பருக்கு போய் ரீச் ஆகும். ஸோ பார்த்துட்ருக்க அனைத்து நண்பருக்கும் மிக்க நன்றி. வணக்கம். Prakash integrate farm YouTube channel.